புனித கிளவுட் கிபி 511ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் அரசர் இறந்தார். இதனால் அவரின் 4 மகன்களும் யார் நாட்டை ஆட்சி செய்வது என போட்டி எழுந்தது. அப்போது அரசனின் இரண்டாவது மகன் நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்றான். 13 ஆண்டுகள் ஆட்சி செய்த பின் தனது உறவினர் ஒருவர் இவரிடம் சண்டையிட்டு இவரை கொன்றார். அதன் பிறகு 3 சகோதரர்களும் தந்தையின் சொத்தை பிரித்து எடுத்துக்கொண்டனர். அவர்களில் கடைசியானவர்தான் புனித குளோடோவால்ட் என்பவர். இவர் ஆங்கிலேயர்களால் கிளவுட் என்று அழைக்கப்பட்டார். இவரின் வயது அப்போது 8. இதனால் தனது மாமாவின் பிடியில் வளர்ந்தார். கிளவுடை தன்னுடன் வைத்துக் கொண்டு மாமா மற்ற 2 சகோதரர்களையும் கொன்றார். இதை அறிந்த இவர் மாமாவிடமிருந்து தப்பி சென்றார். தான் வளர்ந்த பிறகு மீண்டும் தன் மாமாவிடம் இருந்த தன் அண்ணன்கள் சொத்து அனைத்தையும் சண்டையிட்டு பெற்று நாட்டை ஆட்சி செய்தார். ஆட்சி செய்த போது புனித செவரினோஸ் பாதையில் தனது வாழ்வை அமைத்துக் கொண்டார். தனது அரசு சொத்துக்கள் அனைத்தையும் விற்று தன் நாட்டிலிருந்த ஏழைகளுடன் பகிர்ந்தார். தன் அண்டை நாட்டிற்கு உதவி செய்தார். அரியணை சுகத்தை வெறுத்த கிளவுட் புனித செவரினஸ் என்பவரின் சீடராகவும் தபஸ்யாகவும் சிரத்தையுடன் கற்றார். இவருடைய சிகிச்சை முறை மற்றும் ஆலோசனைகளை பெறுவதற்காக அநேகர் இவரை நாடி வந்தனர். பின்னர் பாரிஸ் நகர் திரும்பிய கிளவுடை மக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். பெரும்பாலான மக்களின் கோரிக்கைகளை ஏற்று பாரிஸ் நகர ஆயர் யூசுபியஸ் 551ஆம் ஆண்டு கிளவுடை கத்தோலிக்க குருவாக அருள்பொழிவு செய்தார். இவர் வெர்சைல்ஸ் பிராந்தியத்தில் செயின் நதிக்கரையோரம் நோவி ஜென்டம் எனும் கிராமத்தில் ஒரு துறவு மடத்தினை கட்டினார். தமது அரச சொத்துகள் அனைத்தையும் விற்று நாட்டிலிருந்த ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்தார். தமது அண்டை நாட்டிற்கும் உதவி செய்தார்.
பலரின் வாழ்வில் ஒளியேற்றிய கிளவுட் ஒன்றுமில்லாதவராய் இறைவனை மட்டுமே சொத்தாகக் கொண்டார். பின்னர் இறைவனை இதயத்தில் ஏற்றவராய் தனது 38வது வயதில் இறைவனடி சேர்ந்தார். நாமும் இப்புனிதரைப் போன்று இறைவனை இதயத்தில் ஏற்றுக்கொண்டு வாழ்வோம். அதன் மூலம் எல்லாம் வல்ல இறைவனின் இறை ஆசியை நிறைவாய் பெறுவோம். புனித கிளவுட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.